எப்படியோ வெட்டுண்ட அவரவர் உடலோடு அவரவர் சிரசையும் சேர்த்து இணைத்து உயிர் பெறச் செய்து இப்போதே என் தாயை அழைத்துக் கொண்டு ஆசிரமம் சேர வேண்டும். அழைக்கிறேன் என் தாய். அம்மா வாருங்கள். அம்மா, தங்கள் முகத்தை கூட பார்க்க அருகதையற்ற பாவி அம்மானா? பெற்ற தாயை யாராவது கொள்வார்களா? அப்பேற்பட்ட பெரும் பாவத்தை சுமந்தவன் அம்மா. இந்த பெற்றெடுத்த மகனை நான் மன்னித்து விட்டேன் மகனே என்று ஒரு வார்த்தை சொன்னால் அந்த ஒற்றை சொல்லில் உயிர் வாழும் தாயே. நீங்கள் பெற்ற மகனை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கள் அம்மா. அம்மா என்ன மன்னிச்சுட்டேன்னு சொல்லுமா. அம்மா
மகனே,
அம்மா,
மகனே,
என்ன இது? என் தாய் இங்கே நின்று கொடுக்கிறார்கள். நான் அம்மா என்று அழைத்தால் மகனே என்று ஒரு வார்த்தை அருந்ததி பெண் பக்கம் அல்லவா உதிர்க்கிறது. ஆனால் என் தாயின் கரங்கள் நீள்கிறதே, என்னவா இருக்கும்? சச்சே. அம்மா,
மகனே, ராஜா, மகனே, ராஜா.
அம்மா, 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 ஐயோ, நான் என்ன செய்வேன்? ஆத்திரத்தால் அறிவிழந்து எப்படியாவது என் தாய் மீண்டும் உயிர் பெற்று வரப்போகிறாள் என்ற எண்ணத்தினால் நீச்ச குலத்தில் பிறந்த அருந்ததி பெண்ணின் உடலோடு என் தாயின் சிரசையும், உத்தம குலத்தில் உதித்த என் தாயின் உடலோடு அருந்ததி பெண்ணின் சிரசையும் மாற்றி என் தந்தை கொடுத்த வரத்தை நான் பாழ்படுத்தி விட்டேனே. அம்மா, இருவருமே உருமாறி நிற்கிறீர்கள். நான் அம்மா என்று அழைத்தால் நீச்ச பெண்ணின் உடலோடு ஒட்டி இருக்கிற என் சிரசு என் தாயின் சிரசு மகனே என்று அழைக்கிறது. உடல் அசையாமல் இருக்கிறது. என் தாயின் உடல் இருக்கிற கரங்கள் நீள்கிறது. அந்த உடலோடு ஒட்டி இருக்கிற நீச்ச பெண் அசையாமல் இருக்கிறாளே. ஆண்டவா, சிரத்தை மாற்றிய தந்தை கொடுத்த வரத்தை நான் பாழ்படுத்தி விட்டேனே. அம்மா, இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? ஊமை கண்ட கனவை வாதம் கூற முடியுமா அம்மா?
அம்மா
அம்மா,
அம்மா
ஆலையில் காரும்பாய் அகப்பட்டு துடித்தேன்,
தேனே
நீர் இல்லாமே நிலை குலைந்தழுதே.
தேனே
ஆலையில் காரும்பாய் அகப்பட்டு
அகப்பட்டு துடித்தேனே
நீர் இல்லாமே நிலை குலைந்தாள்.
அழுதேனே
வீணான பழியால் வேதனை அடைந்தேனே,
வீணான பழியால் வேதனை அடைந்தேன்.
வீணான பழியால் வேதனை அடைந்தேன். ஆண்டவன் நான் அந்த வீடு
அம்மா அம்மா
அம்மா, கோட்டையிலே பிறந்திருந்தாலும் இறைவன் போட்ட புள்ளியை யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லுவான். இருவருடைய சிரம் உருமாறி இருக்கிறது. இது விதியா அல்லது சதியா? விடுகதை போட்டுவிட்டு விடைகாணா பிள்ளையா இருதலை கொள்ளி எறும்பு போல் நான் தத்தளித்து கண்ணீர் வடிப்பதை விட இப்போதே செல்லலாம். மூன்று காலமும் உணர்ந்தவர் என் தந்தை ஜமதக்கினியா. அவரை சந்தித்து நடந்ததை எடுத்து கூறி இருவரில் யார் என் தாய் என்ற விளக்கத்தை கேட்டு பெறலாம். வாருங்கள்.
சம்போ மகாதேவா, எனது தாய்க்கு நான் உயிர் கொடுத்து அழைத்து கொள்ள சென்றவன் என்ன காணவில்லையே என்று பார்க்கலாம்.
அப்பா,
மகனே ராமா,
வாழ்வு முடிவு இதுதானா? வளரும் வாழ்வும் வாழ்தானா? வளரும் வாழ்வும்
பாழ்தானா?
அப்பா,
மகனே ராமா, ஏன் அழுகிறாய்?
அப்பா, என் தாய் எனக்கு மீண்டும் உயிரோடு வரப்போகிறாள் என்று உன்னத நோக்கத்தோடு அருந்ததி இல்லத்தை நாடினேன்.
என்ன நடந்தது? சரி,
என் தாய்க்கு நான் பிள்ளை என்றார். அருந்ததி ஒரு பிள்ளைக்கு தாய் தானே என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அவளும் உயிர் பெற வேண்டும் என்று ஆத்திரத்தால் அறிவிழந்து நீச்ச குலத்தில் பிறந்த அருந்ததி பெண்ணின் உடலோடு என் தாயின் சிரத்தையும் என் தாயின் உடலோடு அருந்ததி பெண்ணின் சிரத்தையும் மாற்றி அமைத்து நீங்கள் கொடுத்த வரத்தை நான் பாழ்படுத்தி விட்டேன் அப்பா.
மகனே பரசுராமா,
இருவருமே உருமாறி விட்டார்கள். யார் என் தாய் என்று தெரியவில்லை அப்பா. நான் யார அம்மான்னு அழைக்க போறப்பா?
மகனே ராமா,
அப்பா.
என்ன சொல்லுகிறாய்? சிரமூடல மாறிவிட்டதா?
ஆமாம் தந்தை,
தவறு செய்து விட்டாய் மகனே, தவறு செய்து விட்டாயே.
சிரத்தை தான் நான் மாற்றி அமைத்து விட்டேன்.
நீ என்னிடம் வரமாக என்ன கேட்டாய்? என் தாய் எனக்கு உயிரோடு வேண்டும் என்று வரம் கேட்டால் நீ கேட்டபடி என் கருதலுக்கு ஜலமும் தண்டும் கொடுத்து அனுப்பி வைத்தேன்.
ஆமா
ஆனால் நீ தவறான முறையில் பயன்படுத்தி விட்டாய்.
அப்பா.
அது மட்டுமா, ஒரு மதியம் மாற்றிக் கொள்ளலாம், விதியை மாற்ற யாரால முடியாது. நடந்து நடந்து விட்டது.
சைலண்ட்.
அது உண்டான மருந்து நான் சொல்லுகிறேன். மகனே ராமா, அது உண்டான மருந்தை நான் சொல்லுகிறேன்.
அப்பா சொல்லுங்க அப்பா.
எப்போது சிரம உடலை மாற்றி அமைத்து உயிர் கொடுத்து விட்டாயோ இந்த உலகத்தில் தாய் மாறி அம்மனாக அமர்ந்து விட்டார்.
அப்பா, எப்போது என் தாய் உரு மாறினாலோ மாறி அம்மனாக மாறிவிட்டார்களா?
ஆமா, உண்மை
என் தாய் தெய்வமாகி விட்டார்களா?
உண்மை மகனே, உண்மை.
உரு மாறியதால் தண்டுமாரி, முத்துமாரி, கன்னியம்மன், பொன்னியம்மன், முத்தாளம்மன், படவேட்டம்மன், எல்லையம்மன், இப்படி பல நாமதேயங்களோடு மாரியம்மனாக மாறிவிட்டார்களா?
அது மட்டுமா, ரேணுகா பிறந்த எனக்கு வாங்கப்பட்டவள் இன்று ரேணுகா பரமேஸ்வரன் உருவத்தோட காட்சியளிக்கின்றார்.
அப்பா, ரேணுகா என்ற பெண்ணாக அவதரித்த என் தாய் இனி முதல் ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் என்ற பெயரோடு விளங்கப் போகிறார்.
அது மட்டுமா, எனக்கும் தாய், இந்த உலகத்துக்கு தாய், உனக்கும் தாய் தான் மகனே.
அம்மா, உலகத்திற்கே தெய்வமாகிவிட்டார்.
உண்மை. அது மட்டுமல்ல, இந்த உலக மக்கள் உன் தாய் எப்படி வணங்குவார் தெரியுமா?
எப்படி வழிபடுவார்?
உன் தாயுடைய சிரத்தோடு ஒட்டிருக்கும் அருந்ததி பெண் நீச்ச உடலாக பூமிக்கு உள்ளவும் உன் தாய் சிறை மேல வைத்து வணங்கி வைப்பிடுவார்கள்.
ஓ, நீச்ச உடலானது பூமிக்கு உள்ளேயும் என் தாயின் சிரசானது பூமிக்கு மேலேயும் வைத்து மாரி அம்மனாக வழிபடப் போகிறார்.
ஆமா, அது மட்டுமல்ல, உன் தாயினுடைய சிரம் எங்கெங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் அருந்ததி பெண் உருவத்தோடு காட்சியளிப்பார்.
அப்பா, அப்படியா?
உண்மை.
அருந்ததி பெண்ணும் தெய்வமாகி விட்டார்களா?
ஆமா,
அருந்ததி பெண்ணும் அந்த குலத்திற்கே தெய்வமாக மாத்தம்மனாக மாதங்கி என்ற பெயரோடு விளங்கப் போகிறார்கள்.
உண்மை. அது மட்டுமல்ல, படைக்கிற படைகள் எப்படி படைகள் தெரியுமா?
எப்படி?
நீச்ச படைகள் அனைத்துமே அருந்ததிக்கும் மற்ற படைகள் உன் தாய்க்கு வைத்து வணங்கி வைப்பிடுவார்கள்.
ஓஹோ, படைக்கின்ற நீச்ச படையல் அனைத்தும் அருந்ததி பெண்ணிற்கும் மற்ற படையல் என் தாய் மாரி அம்மனுக்கு சேரும்.
உண்மை. அது மட்டுமல்ல மகனே பரதராமா, உன் தாய் பிறந்தது வெள்ளிக்கிழமை, சமைச்சது வெள்ளிக்கிழமை, நான் மனம் முடித்தது வெள்ளிக்கிழமை, நீங்க நால்வரும் பிறந்தது வெள்ளிக்கிழமை, கற்ப இணைந்தாலே அது வெள்ளிக்கிழமை.
அப்பா, அப்படியா? ஓ சரி. ஆஹா அப்பா,
என் சொல்ல சிறுமேல் கொண்டு உன் தாயுடைய அறுத்தாயே அது வெள்ளிக்கிழமை.
ஆமாப்பா,
மீண்டும் என்னிடம் வரவங்க பெற்று உடலும் சிரம் மாற்றி அமைத்து உயிர் கொடுத்தாயே இன்று வெள்ளிக்கிழமை.
இன்று வெள்ளிக்கிழமை
அப்படி இந்த வெள்ளிக்கிழமை உன் தாய்க்கு உகந்த நாளாக இருக்கும்.
என் தாய்க்கு வெள்ளிக்கிழமை உகந்த நாளாகும்.
உண்மை.
அப்பா, மாரியம்மனாக வீற்றிருக்கிற என் தாயின் சிரசை வழிபடலாம்.
நானும் வழிபட்டு பெற்ற தாயை கொன்ற பெரும் பாவத்தை போக்க பல புண்ணிய சேத்திரங்களை கண்டு அதன் பிறகு ஆசிரமம் வந்தனர்.
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
ஐயா, இந்த உலக மக்களுக்கு கற்பின் மகத்துவத்தை உணர்த்த வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக என் தாய் மானிட பிறவியில் அவதரித்து மாரி அம்மனாக இங்கே காட்சி பொருளாக வீற்றிருக்கிறார். ஆம் தாய்மார்களே, கற்பின் மகத்துவத்தை உணர்ந்து வாழ வேண்டும். மாற்றான் ஒருவனோடு உடல் அளவில் உறவு கொண்டால் மட்டும் அவள் கற்பை இழந்தவள் கிடையாது. தன் கணவர் அருகில் இருக்கும் பொழுது மாற்றான் ஒருவனை அழகனாக மனதில் பதிந்தாலே அவளும் கற்பு நெறி தவறியவள் தான். ஆம், திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுபவர்கள் ஆண்கள். ஆண்களாகிய நாங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டுமே, தன் மனைவி மக்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டுமே என்பதற்காக வீட்டை விட்டு வியாபார ரீதியாகவோ அலுவலக வேலையாகவோ நாங்கள் வெளியூருக்கு போயிருக்கலாம். அப்படி வெளியூருக்கு சென்ற நாங்கள் வீடு திரும்புவதற்கு நாட்கள், வாரங்கள், மாதங்கள், ஆண்டுகள் கூட கடக்கலாம். அந்த சமயத்தில் பெண்களாகிய நீங்கள் உங்கள் காலில் அணிந்திருக்கும் மெட்டியை கணவனாக பாவித்து நீங்கள் வீதி வழியே தலை குனிந்து நடந்து சென்றால்தான் வெளியே சென்றிருக்கும் ஆண்களாகிய நாங்கள் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து வாழ முடியும் என்பதை மனதில் பதிந்து வாழுங்கள். ஒரே ஒரு நிமிடம் இப்பேற்பட்ட அழகன் இவ்வுலகில் இருக்கிறானா என்று என் தாய் தலை நிமிர்ந்தால் என் பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரிக்கு தலை குனியும் நிலைமை ஏற்பட்டது. அளவு கடந்த பாசத்தை பெற்ற தாய் மீது வைத்திருந்த நான் இமயமலைக்கு சென்று பரமனை குறித்து கடுந்தவத்தை மேற்கொண்டு பெற்ற தாயின் மீது இந்த அளவிற்கு பற்றா என்று பரமன் என்னை பரிசோதிக்கத்தான் அந்த பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரி எனக்கு பரிசாக தந்தாரா? என் பரசு என்று சொல்லக்கூடிய கோடாரிக்கு கிடைத்த முதல் பரிசு தாயின் சிரசு. அந்த சிரசு இன்று அம்மனாக மாறி அம்மனாக வீற்றிருக்கிறார். இந்த உலகத்திலே எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும், கணக்கற்ற தெய்வங்கள் குடிகொண்டிருந்தாலும் பெற்ற தாய்க்கு ஈடா எந்த தெய்வமும் இருந்துவிட முடியாது. ஆயிரம் உறவுகள் நம்மை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் அழாதே மகனே என்று சொல்ல அன்னைக்கு ஈடாகி விட முடியும். அந்த தாயை வணங்கி விட்டு செல்கிறேன். 10 மாதம் சுமந்திருந்து பெற்றாள் பகைவமில்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
அன்னை அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடிதொழ மறப்பவர் மனிதர் இல்லை, மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே,
ஏ அம்மா
துன்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே நம்மை சுகம் பெற வைத்திடும் கருணை உள்ளம், சுகம் பெற வைத்திடும்
கருணை உள்ளோ அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை.
அடி நாளெல்லாம் பட்டினியாயிருந்திடுவாள். ஒரு நாழிகை நம் பசி பொறுக்க மாட்டாள். மேலெல்லாம் இலைத்திட பாடுபட்டு
பாடுபட்டே
நேர்மையாய் நாம் வாழ
செய்திடுவா.
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை.
ஜெயம் ஜெயம். நாட்டுக்கு நாடு பொன்னாடாக விளங்கும் நம்முடைய அமரம்பேடு கிராமத்தில் முழு முதற் கடவுளாக தோன்றிய விநாயக பெருமான் பெயரால் கொடுத்த கட்டி விராயணம்.
ஆமா. ஏ ஏ ஜெயம் ஜெயம்.
எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் கண்ணபிரான் பெயரால் கொடுத்த கட்டி விராயணம்.
ஏ ஜெயம்.
எல்லை தேவதையாக விளங்குகின்ற அன்னை கொம்மாத்தம்மன் பெயரால் கொடுத்த கட்டி.
ஏ ஜெயம்.
நாட்டுக்கு நாடு பொன்னாடாக விளங்கும் நம்முடைய அமரம்பேடு கிராமத்தில் கோவில் தர்மகர்த்தா நாட்டாண்மை பெருதனம் மேட்டுக்குடி கர்ணம் மணியம் ஊராட்சி மன்ற தலைவர் உப தலைவர் வார்டு உறுப்பினர்கள் ஒன்றிய கவுன்சிலர் மகளிர் அணி விழா குழுவினர்கள் மற்றும் வாலிபர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் கோ நலம் ஏழுமலை நாடகமன்றத்தை பாராட்டி ஊர் பெரியவர்கள் கிராம பணமாக ரூபாய் 501 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
விளங்கும் ஏ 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 ஆமா. ஏ ஏ ஏ ஏ மாவட்டம் வட்டம் ஏ பாராட்டி ஏ ஏ ஆமாம்.
இந்த கிராம மக்கள் இட்ட பயிர் அனைத்தும் சேமமாக விளைந்து ஆடு மாடுகள் செல்வத்தோடு அண்ணன் தம்பி உறவுகளாய் ஒற்றுமையாய் நீடித்து எல்லாம் வல்ல கொம்மாத்தம்மன் நல்லருள் துணையிருந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அம்மனை வேண்டி இறைவனை பிரார்த்தித்து ஊர் பெரியவர் கொடுத்த கிராம பணமான ரூபாய் 501 ரூபாய் அன்பளிப்பை அன்போடு ஏற்றுக்கொள்கிறோம்.
ஏ விளைந்து ஏ ஆமா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஜெயம் ஜெயம்.
சுபஜெயம்.
நாட்டுக்கு நாடு பொன்னாடாக விளங்கும் நம்முடைய அமரம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்கள் அன்பிற்குரிய சகோதரர்கள் இன்னும் வேணுகோபால் பஜனை குழுவைச் சேர்ந்த அங்கத்தினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வேணுகோபால் பஜனை குழுவைச் சேர்ந்த அங்கத்தினர்கள் ஒன்று சேர்ந்து நம்முடைய ஏழுமலை நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
ஏ சேர்ந்து ஏ ஏ ஏ சேர்ந்து ஏ ஏ பாராட்டி ஏ
அன்னவருக்கும் அன்னவர் குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் நல்லருள் துணையிருந்து கொம்மாத்தம்மன் துணையோடு அவர்கள் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தித்து அவர்கள் கொடுத்த அன்பளிப்பை அன்போடு ஏற்று மகிழ்கிறோம்.
ஏ ஏ ஏ ஏ ஜெயம்.
அதோடு கற்றவருக்கு தான் தெரியும் கல்வியின் அருமை, பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளையின் பெருமை என்று சொல்வார்கள்.
ஆமா. பிள்ளையின் பெருமை.
அந்த நோக்கத்தோடு வெறும் வாயோடு போராடி கொண்டிருக்கின்ற கலைஞர்கள் வருவாயோடு இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தினால் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் நம்முடைய அமரம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த அன்பிற்குரிய ஐயா பலராம நாயுடு ஐயா அவர்கள், இன்னும் பலராம நாயுடு ஐயா அவர்கள் நம்முடைய ஏழுமலை நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் 101 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஏ ஏ ஏ ஏ சேர்ந்து ஏ ஏ ஏ பாராட்டி ஏ
அன்னவருக்கும் அன்னவர் குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நல்லருள் துணை இருக்க வேண்டும் என்று வேண்டி அவர்கள் கொடுத்த அன்பளிப்பை அன்போடு ஏற்றி மகிழ்கிறோம்.
ஏ ஏ
ஜெயம் ஜெயம்.
சுபஜெயம்.
பேரன்புமிக்க பெரியோர்களே, இது நேரம் வரை நம்முடைய ஏழுமலை நாடகம் என்று வழங்கி ரேணுகாம்பாள் சம்மாரம் மற்றும் மகிடாசுரன் வதம் என்று சொல்லக்கூடிய இரண்டு சக்தி புராணங்களை ஓர் இரவில் நடத்தி காட்ட முயற்சித்தோம்.
ஏ ஏ வழங்கி ஏ ஏ ஏ ஏ ஏ
அதன் பலனாக ரேணுகாம்பாள் சம்மாரம் நாடகத்தின் இறுதி காட்சி இந்த படவேடு என்னும் கிராமத்தில் உலக மக்கள் எல்லோரும் என் தாயின் சிரசை வணங்கி முடித்தவுடன் நிறைவடைகிறது.
ஏ ஏ ஏ
அதன் பிறகு மற்றும் ஒரு சக்தி புராணமான மகிடாசுரன் வதம் என்று சொல்லக்கூடிய சக்தி புராணம் இதே விறுவிறுப்போடு சுறுசுறுப்போடு தொடங்க இருக்கிறது என்பதை மகிழ்வோடு கூறி விடைபெறுகிறேன்.
ஏ ஏ ஏ ஏ நன்றி.